Praise the Lord. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, பிள்ளையை தண்டியாமல் விடாதே, அவனை பிரம்பினால் அடித்தால் அவன் சாகான் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துக்கு அடுத்த வசனத்துல சாலமோன் ராஜா சொல்லுகிறார், அவனை தண்டிக்கிறதுனால அவனுடைய ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து தப்புவிக்கலாமே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பாருங்க, இன்றைக்கு எத்தனை பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து வளர்க்கிறவர்களாய் இருக்கிறாங்க. எத்தனையோ பெற்றோர் நம்ம பார்க்கிறோம், அவங்க பிள்ளைகளை பொத்தி பொத்தி ரொம்ப அழகா அவங்கள வந்து அடிக்காம எதுவுமே செய்யாம பாசத்தை கொட்டி வளர்க்கிறாங்கன்னு சொல்லி கடைசியில என்ன ஆகுது, அதே பிள்ளை அந்த பெற்றோரை எதிர்த்து நிற்கிறதை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? நம்ம பிள்ளைங்க தப்பு செய்யும் பொழுது அவங்கள கண்டிக்கணும். நம்ம பிள்ளைங்க பாவத்துக்கு நேராய் போகும் பொழுது அவங்கள அடி கொடுத்து இது தவறு, இது செய்யக்கூடாதுன்னு நம்ம அவங்களுக்கு சுட்டி காமிக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? நம்ம யோசிக்கலாம், ஐயோ என் பிள்ளைய அடிச்சா அவனுக்கு வலிக்குமே, இல்லைன்னா திட்டுனா மனஸ்தாபம் வருமே, கோச்சுப்பானே, அப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு அவனுடைய ஆத்துமாவை பாதாளத்துக்கு நேராய் நாம் விட்டு விடுகிறோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு பெற்றோராய் அல்ல. இங்க மனஸ்தாபம் ஆனாலும் பரவாயில்ல, என் பிள்ளைக்கு வலிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் அவனுடைய தப்ப நான் சொல்லி அவனுடைய ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து விடுவிப்பேன் என்ற எண்ணம் கொண்ட பெற்றோர்களாய் காணப்பட வேண்டும். பிரியமானவர்களே, ஏன் தெரியுமா? பிசாசுக்கு நல்லா தெரியும், சிறு பிள்ளையிலேயே ஏதோ ஒரு தவறு அவன் நஞ்சாய் வதைச்சிட்டானா அந்த பிள்ளை பெருசாகும் பொழுது அவன் பெரிய துன்மார்க்கனாய் வருவான்னு பிசாசு அதை அறிந்திருக்கிறான். ஆனால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பொக்கிஷமாக, அன்பளிப்பாய், பரிசாக, எப்பா இது உன்னுடைய பிள்ளை, இது நீ பத்திரமா பார்த்துக்கணும்னு சொல்லி கொடுத்திருக்கிறாரு. அவங்களை வளர்க்க வேண்டிய கட்டாயம் அல்ல, அவங்களை வளர்க்க வேண்டிய பொறுப்பு ஒவ்வொரு பெற்றோரிடத்திலையும் இருக்கிறது. பிரியமானவர்களே, நாம் நமது பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறோம் சற்று சிந்தித்து பார்ப்போமே. அவங்க செய்யற பாவத்துக்கு இசைந்து போகிறவர்களாய் காணப்படுகிறோமா, இல்லைன்னா அவங்களை கண்டித்து இது பாவம், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி வளர்க்கிறோமா? இன்னைக்கு எல்லா பெற்றோர்களும் தன்னுடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அதுல நிறைய பெற்றோர் தன்னுடைய பிள்ளைகளை ஆசிரியர் அடிச்சுட்டாங்கன்னா அதுவே கோபம் வரும் பாருங்க. அந்த டீச்சர் எப்படி என் பசங்களை அடிக்கலாம், எப்படி அவர் கை வைக்கலாம், எப்படி அந்த மிஸ் என்னுடைய பசங்களை அடிச்சிருக்கலாம், அதுக்கே வந்து கோபம் வரும். அப்படி பார்த்தோம்னா டீச்சருக்கு நம்ம பசங்க மேல இருக்கிற பாசம் கூட நமக்கு இல்ல பாருங்க. சபையில சபையினுடைய பாஸ்டர் கண்டிக்கும் பொழுது எத்தனை பெற்றோர் வந்து பாஸ்டர் எப்படி என்னுடைய பிள்ளைய கண்டிக்கலாம், எப்படி என்னுடைய பிள்ளைய அடிக்க முடியும், எப்படி வந்து இது தவறுன்னு என் பிள்ளைகிட்ட சொல்ல முடியும்னு எத்தனையோ பெற்றோர்கள் இப்படிதான் யோசிப்பாங்க. சற்று யோசித்து பார்ப்போமே, பாஸ்டருக்கு இருக்கிற அக்கறை கூட பெற்றோர்களாகிய நமக்கு காணப்படவில்லையே. டீச்சருக்கு நம்ம பிள்ளைங்க மேல இருக்கிற அக்கறை அக்கறை கூட நமக்கு காணப்படவில்லை. பிரியமானவர்களே, கண்டித்து வளர்க்கிறது என்பது அவனை அடித்து உதைத்து வளர்க்கிறது அல்ல, அவனுடைய ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து விடுவிக்கிற ஒரு காரியம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல்ல ஏலினுடைய பிள்ளைகளையும் பார்க்கிறோம். அதே இடத்துல வளர்கிற சாமுவேல் தீர்க்கதரிசியை நம்ம பார்க்கிறோம் பாருங்க. சாமுவேல் தீர்க்கதரிசியை குறித்து வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையை ஒன்று கூட தரையில விழாமல் அவர் செவி கொடுத்து வளர்ந்தார். பிரியமானவர்களே, ஆனால் ஏலினுடைய பிள்ளைகளோ ஆண்டவருடைய வார்த்தைக்கெல்லாம் செவி கொடுக்கல, அப்பாவுடைய வார்த்தைக்கெல்லாம் செவி கொடுக்கல, அவங்க பாட்டுக்கு பாவ செயல்ல இருந்தாங்க. அவங்களும் தேவாலயத்துலதான் வளர்றாங்க, சாமுவேல் தீர்க்கதரிசியும் தேவாலயத்துலதான் வளர்றாங்க. ஆனா ரெண்டு பேருடைய வாழ்க்கை வெவ்வேறாய் மாறி போனதே. இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? நம்மளுடைய பிள்ளைகளுக்கு நாம் செவி கொடுக்கிறோமா, இல்ல நம்மளுடைய பிள்ளைகள் நமக்கு செவி கொடுக்கிறாங்களா என்று சொல்லி நாம் பார்க்க வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, நம்ம பசங்க பைபிள் வாசிச்சாங்களா, ஜெபிச்சாங்களா, படிக்கிறாங்களா, இந்த காரியம் கூட எத்தனை பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கிறது. கண்டிக்கிறதுனா அவனை அடிக்கிறது மாத்திரம் இல்ல, என்ன செய்யறாங்க, எங்க போறாங்க, எல்லாவற்றையும் கவனித்து நாம் பார்க்க வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு சில பெற்றோர்கிட்ட உங்க பிள்ளை இன்னைக்கு பைபிள் வாசிச்சதா, உங்க பிள்ளை இன்னைக்கு எங்க எங்க போச்சு, எங்க என்ன, நிறைய பெற்றோருக்கு தெரியாமல் இருக்கிறது. தெரியல அவன் வாசானா இல்லையான்னு, அவன் எங்க போனான்னு தெரியல. இப்படிப்பட்ட பொறுப்பு ஆண்டவர் நமக்கு கொடுக்கல பாருங்க. நம்ம பிள்ளைகளுடைய செயல்கள் எல்லாவற்றையும் பெற்றோர்களாகிய நாம் அதை அறிந்திருக்க வேண்டும். இந்த பொறுப்புல உண்மையா இருப்போமே. இன்றைக்கு எத்தனை பெற்றோர் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறீங்க? பிள்ளைகளுக்காக ஜெபிக்காமல் இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் உங்க பிள்ளைகளுக்காக ஜெபியுங்க. அந்த ஜெபத்திற்கான பலனை நீங்க பார்ப்பீங்க. ஒருவேளை இந்த செய்தியை கேட்டு இருக்கிற உங்க பிள்ளைங்க அடங்காம இருக்கிறாங்களா, உங்க வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் இருக்கிறார்களா, அவர்களுக்காக நீங்க ஜெபியுங்க. அவங்களுக்காக நீங்க ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார். அதனால பிள்ளைகளை கவனித்து பார்ப்போமே, அவங்க பெரிய ஆசீர்வாதமாய் காணப்படுவாங்க. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பார். ஆமென்.